நம்ம இப்போ இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா, வில்லேஜில் மழை வரும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆற்று காவாலாம் பார்த்து தண்ணி போகும். அங்கே வந்து பார்த்திங்கன்னா புறை போட்டிருப்பாங்க. அந்த மீன் வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்கும், சின்ன மீனா பெரிய மீனான்றது நம்ம தான் வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி வாங்க நம்ம உள்ளே போயிட்டு எல்லாமே பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஷார்ட் வீடியோ தான். இந்த புறை போடுவாங்க, அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா வில்லேஜ் என்ஜாய்மெண்ட் தான். நீங்கள் அது மாதிரி இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.
அப்படியே சொல்லு, நீ சொல்றியா?
ஆ வணக்கம் நண்பர்களே, நைட்டு வந்து மயில இது நாங்கள் என்ன மீன் குள்ளு இது?
நான் மீன்றது பக்குள்ள.
ஏ குள்ளு என்ன மீனா? ஆ ஆ தலை ஃபஸ்ட்லேருந்து சொல்கிறேன், கட் பண்ண தலை.
ஹலோ மக்களே, இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஊருக்கு ஏரி தண்ணி போகுது. நாங்கள் வந்து மேலே ஏரி கார் பற்றி எல்லாரும் கேள்விப்பட்டிருக்கீங்க, தமிழ்நாட்டில் பெரிய ஏரி. அந்த ஏரியா தண்ணி பயணிக்குது இப்படி உள்ள. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஆளுங்க வந்து புரை போட்டுக்கிறாங்க.
இது புற இது
இதுதான் புரை மெத்தோடு. இவன் தான் வந்து புரை போட்ட ஆள், பார்த்துங்க ஃபக்குள்ளு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் தம்பி வந்து ஒரு மீன் பிடிச்சிருக்காரு. அது வந்து புது விதமான மீனா, கொஞ்சம் காட்டுப்பா.
நைட்டு வந்த மீன்ல வெளிச்சு மீனா
சத்தமாக பேச கேட்காதடா. இது வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ வெஜ்ஜு மீன் வந்து மாட்டிக்குதான். இதுக்கு இவர் இவர் தான் வந்து மீன் வந்து சாப்பிட்டு போடுவார். Jalebi jalebi world famous jalebi. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது எங்கள் மச்சான் பகடோக பத்தாது. உள்ள ஒரு மீன் இருக்குது, உங்களுக்கு காட்டுறேன்.
Welcome to great Kirikalan magic show. அலைகடலான திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே.
உள்ள இருக்குது காய்ஸ். அப்புறம் இங்க வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கண்டை மாட்டுது. அந்த வலையில வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கண்டை மாட்டுது. இந்த புறம்போ கொண்டுக்கிறான் பார்த்தீங்களா சுபாஷ் அங்கே ஒரு இது போட்டு வச்சிருக்காங்க. அங்கே ஒரு மீன் மாட்டோம். இது வந்து வசந்த். நோ இதில் மீன் மாட்டுமாண்ணா சொல்லுங்கண்ணா. என்ன என்னண்ணா ரெடி மாட்டேண்ணா இது? ஓ ஒரு ஆள் தள்ளி விடணுமாண்ணா? நிறைய விதமான சின்ன சின்ன மீன்லாம் வந்து மாட்டுது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏரிக்கு புது விதமான மீன்லாம் வந்துருக்குது நிறையா. இது வந்து இவர் வந்து எடுத்து நம்மளை காட்டுறாரு பாருங்க. நோ கீ கொட்டுண்ணா. நோ இது மேலே கொட்டுண்ணா.
உள்ள போயிட்டாங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம வந்து என்ன பார்க்கணும்னா
வணக்கம் நண்பர்களே, நைட்டு வந்து
இது உள்ளேருந்து நம்மளுக்கு மீன் வியூ தெரியல காய்ஸ். அதனால பார்த்தீங்கன்னா உள்ளேருந்து தூக்கி கொட்டுறோம். இவன் தான் தூக்கி கொட்டுற ஆளு. அந்த இது மேலே கொட்டுறோம் பாருங்க. கொட்டுறா வசந்திய. வியூவர்ஸ்லாம் வெயிட் பண்ணுறாங்களே. இதான் வந்து பார்த்தீங்கன்னா பாம்பு இருக்கிற புது வகையான மீன். இது ஒரு வகையான மீன் காய்ஸ். இவர் என் கூட ஆடியோ ஷோ.
இதான் நம்ம யூடியூப் சேனல். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.